மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு அடுத்த பட்டவர்த்தி புத்தகரம் கிராமத்தில் பழமை வாய்ந்த ஸ்ரீ மகா கணபதி ஸ்ரீ பச்சை நாச்சியம்மன் மதுரை வீரன் திருக்கோவில் அமைந்துள்ளது. கோவிலின் திருப்பணிகள் செய்து முடிக்கப்பட்டு இக்கோவிலில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கடந்த 7ஆம் தேதி கணபதி ஹோமத்துடன் முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கப்பட்டது. காலை இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்து பூர்ணாகதி மற்றும் மகாதீபாராதனை நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து யாகசாலையிலிருந்து கடங்கள் புறப்பாடு செய்யப்பட்டு கோவிலை வலம் வந்து விமானத்தை அடைந்தன. மங்களவாத்தியங்கள் இசைக்க கலசத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீரை ஊற்றி விமான கலசத்திற்கும் கும்பாபிஷேகத்திற்கும் நடத்தி வைக்கப்பட்டது. இவ்விழாவில் மதுரை நிலையூர் ஆதீனம் குமாரவேல் நாயனார், இந்து புரட்சி முன்னணி மாநில தலைவர் SKS Chandrakumar, சித்தர்கள் திருச்சபை திண்டுக்கல் கரூர் மாதேஸ்வரன் சுவாமிகள், இந்து புரட்சி முன்னணி மாவட்ட செயலாளர் பகவதி குமார், திரைப்பட பாடல் ஆசிரியர் பால வினோத்குமார் மற்றும் பல்வேறு கிராமங்களிலிருந்து வந்திருந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
முழங்கிட வேத கோஷங்கள் ஒலித்திட அம்மனுடைய விமானத்திற்கு வந்த வண்ணம் இருக்கின்றார்கள். அவர்களைப் போல மண் தண்ணி கொண்டு போல பெண் வைக்கும் இடத்திலே பூ வைக்க வேண்டும் என்று சொல்வார்களே, அதுபோல மனம் தந்து நிறைந்து விடுகின்ற அந்த பூ பொன் என்பது நம்முடைய ஆயுசு வரைக்கும் இருக்கக்கூடிய தங்கம். அந்த தங்கத்தை முன்னேற வேண்டும் என்ற அடிப்படை தத்துவம் அடைந்திருக்கின்ற இத்தருணத்திலே ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. அஷ்டதிக்கு செய்திகள் வந்து அஷ்டபந்தனத்தை தற்போது அப்பர் சுந்தரம் சிவாச்சாரியார்கள் கும்ப அபிஷேகத்தை நிறைவேற்றி தந்திருக்கின்றார்கள். பள்ளிசை முழக்கங்கள், வேத கோஷங்கள் நம்முடைய பெருமக்களான ஆதீன வைக்கின்றோம். எங்களுக்கு ஒரு நாளும் சரிதான், உங்களுடைய ஆயுசு தங்களுக்கு தானம்மா இருக்கிறது என்று சொல்லி.